வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். siragadikka aasai serial இப்போது டிஆர்பியில் நம்பர் 1 சீரியலாக இருந்து மக்களோட ஃபேவரட் சீரியலாகவும் மாறியிருக்கு. கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கில் கூட siragadikka aasai serial கிட்டத்தட்ட 9 டிஆர்பி ரேட்டிங் பெற்று நம்பர் 1 சீரியலாக இடம்பெற்றிருக்கு. இந்த நிலையில் ஜனவரி 20ஆம் தேதியிலேருந்து siragadikka aasai serial சின்ன நேரம் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதை பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் 8 இரவு 9:30 மணிக்கு ஒளிபரப்பாகி 10:30 மணிக்கு வரைக்கும் ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த நிலையில் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையோட பிக் பாஸ் சீசன் 8 முடிவுக்கு வருது. இந்த நிலையில் ஜனவரி 20ஆம் தேதியிலிருந்து siragadikka aasai serial 9 மணிலேருந்து 9 வரை அரை மணி நேரம் ஒளிபரப்பாயிட்டு இருந்த siragadikka aasai serial இனி 9 மணிலிருந்து 10 மணி வரைக்கும் 1 மணி நேரம் திங்கள் முதல் வெள்ளி வரை ஒளிபரப்பாக போகுது. அடுத்த வாரத்திலிருந்து 1 மணி நேரம் நேர மாற்றம் siragadikka aasai சீரியலில் 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் ஒளிபரப்பாக போகுது. siragadikka aasai serial ரசிகர்களான உங்களுக்கு இந்த செய்தி எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.